நம்மள நிறைய பேருக்கு எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடையணும், ரொம்ப வேகமாக அது எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் அது அப்படி இல்லை. நம்ம எல்லா விஷயத்துக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ளணுங்க. அதில் கிடைக்கிற சுகம் இல்லாட்டி அதில் கிடைக்கிற அனுபவம் வேற லெவல். நீங்கள் போகிற பயணத்தில் நம்ம எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து அதை எண்ணி நம்ம பொறுமையாக இருக்கணும். இதனால நமக்கு அனுபவம் மட்டும் இல்லை, ஞானம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். இப்போ நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் யோசிப்பீங்களா இருக்கும், அட இதெல்லாம் நான் கடந்து வந்துட்டேனே, இதெல்லாம் எனக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கு, இதெல்லாம் எனக்கு நல்ல அனுபவங்களை கொடுத்துருக்கு, நல்ல வாழ்க்கை பாடத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு thank பண்ணுவீங்க. அதனால உங்கள் வாழ்க்கைக்கு எல்லாமே ஃபாஸ்ட்டாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. கற்றுக்கிறதுக்கு டைம் கொடுங்க. இப்படி செய்கிறனால நம்ம எந்த இடத்துல போனாலும் நம்ம எதையுமே இழக்க மாட்டோம். நமக்கு தேவையானது எப்பயும் நம்மளோடயே இருக்கும். ஏன்னா நாங்கள் படிச்சிட்டோம் நிறைய பாடங்களை. ஸோ நாங்கள் எதை செஞ்சாலும் ஒரு நிலையான விஷயமா, ஒரு சஸ்டெயினான விஷயமா தான் நாங்கள் செய்வோம். ஸோ வாழ்க்கையில் நிலைக்கணும்னா அனுபவிக்கணும், கற்றுக்கணும், அவசரப்படக்கூடாது.